இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் குறைகிறது. முதலாவது ஜென்ம சனி, அதுவும் குறிப்பாக உங்கள் ராசியில் இருக்கிற சனி வக்ரம் பெற்று தன் 12ஆம் வீட்டை நோக்கி போகும் காலகட்டத்தில் சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். எப்பவுமே வக்ரம் பெற்ற கிரகங்கள் பலனை மாற்றி கொடுக்கும். அப்போ இத்தனை நாள் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தது, இப்போ பலனை மாற்றி கொடுக்குற காலகட்டங்கள். அதோட உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி நிவர்த்தி ஸ்தானாதிபதி 4ஆம் அதிபதியான புதன் பார்வை பெற்று சுபகிரகமாக இருக்குது. அப்போ என்ன நடக்க போகுதுன்னா இந்த நேரத்தில் நிறைய ஐடியாஸ்க்கு கிடைக்கிற காலகட்டம். அதை பற்றி பேசுவோம். முதல்ல இந்த மீன ராசி அப்படின்னாலே நாலேஜபிளான ராசிங்க. எந்த ஒரு காலகட்டத்திலும் டிசிஷன் மேக்கிங் நாலேஜ் இது பர்ஃபெக்டாக இருக்கும். எவ்வளோ பெரிய இக்கட்டான சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை மீண்டு வரக்கூடிய திறமை படைத்த ராசி இது. ஃபீனிக்ஸ் பறவைக்கும் இவங்களுக்கும் ஒற்றுமை உண்டு. சொல்லுவாங்க, ஃபீனிக்ஸ் பறவை ஸ்டோரின்னா என்னதான் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வருமாமா. அந்த மாதிரி கால சூழ்நிலைகள், எதிரிகளாக இருக்கலாம், ஒரு சின்ன வீழ்ச்சி 40 to 45 வயசில் ஒரு சின்ன வீழ்ச்சி இருக்கும் இவங்க எப்பவுமே. அது கவனமாக கையாளணும். அந்த வீழ்ச்சியிலும் திருப்பி மீண்டு வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இவங்களுக்கு என்ன ஒரே விஷயம்னா சொத்து சுகங்கள் இதெல்லாம் வாங்கினதுக்கு பின் ஒரு மிகப்பெரிய மாறுதல் ஏற்படும். இவங்க சொத்து அமைஞ்ச பின் ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி ரீதியாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று விற்கிறதா இருக்கலாம், வாங்குறதா இருக்கலாம். இப்போ ஜென்ம சனியில் வாங்கலாமா இல்லையா? ஜென்ம சனிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. பட் அஸ்ட்ராலஜர் கன்சல்டேஷன் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சொத்து வாங்குகிற யோகங்கள் ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக பார்த்துட்டு அடுத்து டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கடனில் தத்தளித்தவர்கள் மீண்டு வர இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுக்குறார் இந்த மாதத்தில்.